நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 1969 ஆண்டு இலங்கையில் இருந்து தாயகம் திரும்பிய தமிழர்களின் மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் அரசு தேயிலை தோட்டக் கழகமான டான் டீ உருவாக்கப்பட்டது. இதில் சேரங்கோடு ஊராட்சிக்குட்பட்ட சேரம்பாடி டான் டீ சரகம் எண் 4க்கு உட்பட்ட பகுதியில் 500க்கும் மேற்பட்ட தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் அதனை ஒட்டி நாயக்கன்சோலை கிராமத்தில் 300க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசிக்கின்றனர். இந்த பகுதிகளுக்கு செல்ல தேயிலை தோட்டம் உருவாக்கப்பட்ட சமயத்தில் கற்கள் பதிக்கப்பட்ட சாலை அமைக்கப்பட்டது. இந்த வழித்தடத்தில் தேயிலை மூட்டைகளை ஏற்றிச் செல்லும் கனரக வாகனங்கள் தினமும் சென்று வரும் நிலையில் சாலை முழுமையாக பெயர்ந்து நடந்து செல்லவே முடியாத நிலைக்கு மாறியுள்ளது.
கஷ்டப்பட்டு இந்த காடு வெட்டி கட்டை பிடுங்கி நாங்கள் அங்கே வேலை செஞ்சோங்க. நாங்கள் இந்த ரோடு வசதி எப்போ நாங்கள் வேலை தொடங்கினதில் இப்போ போட்ட ரோடெல்லாம் உடஞ்சி போயிட்டு நாங்கள் நடக்க முடியாத இருக்கிறோம். எங்களுக்கு வந்து ஒரு அர்ஜென்ட்டுக்கு போக முடியலை. ஒரு வயிறு வலியாக வாய் வலியாக நாங்கள் யாரையும் ஒரு குழந்தைகளை கொண்டு போக முடியல, ஒரு பிரசவக்காரங்களை கொண்டு போக முடியல. சிறுத்தை, கரடி, புலி எல்லாம் இருக்குது. நாங்கள் யானை இதெல்லாம் இருக்குது. நாங்கள் வந்து நைட் நேரத்துலையோ பகலில் கூட எங்களுக்கு நடமாட முடியல. இதுக்கு நீங்கள் வசதி செஞ்சு கொடுக்கணும்.
இந்த பகுதியில் இரவில் மட்டுமின்றி பகலிலும் யானை, சிறுத்தை, கரடி, காட்டெருமை போன்ற விலங்குகள் அதிகளவில் நடமாடுகின்றன. பஸ் வசதி இல்லாத நிலையில் ஆட்டோ மற்றும் ஜீப்களை மட்டுமே வாடகைக்கு எடுத்து செல்கின்றனர். சாலை மோசமான நிலையில் பழுதடைந்து விட்டதால் வாகனங்கள் வந்து செல்ல முடியாத நிலையில் 3 கிலோமீட்டர் தூரம் இப்பகுதி மக்கள் நடந்தே வரவேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கர்ப்பிணிகள், வயதான நோயாளிகள் உள்ளிட்டோரை அவசர தேவைகளுக்கு மருத்துவமனைகளுக்கு அழைத்து செல்லவும் முடியாமல் பரிதவித்து வருகின்றனர்.
50 வருட காலமாக இங்கே தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து எந்த ஒரு அடிப்படை வசதி எதுவுமே செஞ்சு கொடுக்கல. நிர்வாகம் வந்து கேட்டால் நிர்வாக சார்பில் சொல்கிறாங்க என்னட்டா லாஸ் நலிவடைஞ்சிருச்சு, எங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க.
இப்போ பஞ்சாயத்து மூலயமா நாங்கள் வந்து 15 வருட காலமாக பல கிராம சபை கூட்டத்தில் வந்து நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். சில கிராம சபை கூட்டத்தை வந்து புறக்கணித்து நாங்கள் போராட்டமும் பண்ணியிருக்கோம். அப்படி இருந்து இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையுமே இது வரைக்கும் எடுக்கலை. அதனால நாங்கள் 4ஆம் தேதி வந்து முற்றுகை போராட்டம் பஞ்சாயத்து ஆஃபீஸில் வந்து முற்றுகை போராட்டம் பண்ணுறோம். அடுத்த வரக்கூடிய எலெக்ஷனில் வந்து எந்த கட்சிக்காரங்களையும் நாங்கள் உள்ளார விட மாட்டோம். எங்களுக்கு வந்து இந்த ரோடு சரி பண்ணி கொடுக்கலன்னா எந்த கட்சிக்காரங்களையும் நாங்கள் யாருக்கும் ஓட்டும் போட மாட்டோம். யாருக்கு வந்து எந்த கட்சிக்காரங்களையும் உள்ளேயும் விட மாட்டோம்.
சாலையை சீரமைத்து தர வலியுறுத்தி கவுன்சிலர் முதல் கலெக்டர் வரை பலமுறை புகார் கொடுத்தும் ஏனோ அதிகாரிகள் அலட்சியப்படுத்தி வருகின்றனர். பொறுமை இழந்த மக்கள் தங்கள் பகுதிக்கு செல்லும் சாலையை சீரமைத்து தர வேண்டும், தவறும் பட்சம் ஊராட்சி அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரித்தனர்.